அனைவருக்கும் வணக்கம். இன்று பன்னிரெண்டாம் வகுப்பு கணித பாடப்பிரிவில் அலகு ஒன்பதில் எடுத்துக்காட்டு ஒன்பது புள்ளி ஒன்பது பார்க்க போகிறோம்பா. சரிங்களா? பார்க்கலாம்பா. பாருங்க, நான் என்ன சொன்னேன்? ஃபஸ்ட்டில் ஐன்னு எடுத்துக்கிறேன். ஐ இன்டெக்ரல் ஜீரோ டு ஒன்பது ஒன்று by x plus root of x dx. சரிடாமா? புரியுதுங்களா? பாருங்க, என்க என்க என்ன பண்ணுறேன் பாருங்க, ரூட் ஆஃப் எக்ஸை வந்து நான் பண்ணுறேன் டி என்கன்னு எடுத்துக்கிறேன். டி என்க. ஸோ அப்போ அந்த ரூட் அங்கே கொடுத்தும்போது என்ன ஆகிடும்? X equal to t square ஆகிடும் டிஎக்ஸ். ஓகேவா? டி ஸ்கொயர் டிஃபரன்ஷியேட் பண்ணலாமா? டூ டவர் முன்னாடி வந்துடும் இல்லையா? டூ டி. ஓகேவா? டி டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது டிடி. ஓகேடாமா? இப்போ என்ன பண்ணுறோம்? இன்டெக்ரல் வந்து யார் கொடுத்துருக்காங்க? ஜீரோ டு நைன் வந்து யார் கொடுத்துருக்காங்க? எக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை அப்போ டீயை மாற்றிடலாமா நம்ம? ரைட். அப்போ எக்ஸுக்கு என்ன பண்ணுறீங்க நீங்கள்? ஜீரோ கொடுக்குறீங்க. எக்ஸுக்கு ஜீரோ கொடுக்கும்போதோ t square equal to zero. அப்போ டி ஈக்குவல் டு என்ன கிடைக்கும்? ஜீரோ கிடைக்கும். Next x equal to nine கொடுக்குறீங்க. அப்போ t square equal to nine. அப்போ டி ஈக்குவல் டு என்ன கிடைக்கும்? த்ரீ கிடைக்கும். சொல்கிற விஷயம் புரியுதாமா? ஸோ அப்போ இன்டர்வல் சேஞ்சஸ் ஆகிடுச்சா? Right. Equal to integral zero to three. ஓகேவா? டிஎக்ஸ் யார்? Two t dt dt by t square plus t. ஓகேலாமா? Integral zero to three. இந்த டூ வெளியே எடுத்துடலாமா? டூ வெளியே எடுத்தாச்சு. அப்போ டி பை இந்த டி ஒரு காமன் காமன் எடுத்துருமா? டி எடுத்துட்டுனா இருக்கும் டி ப்ளஸ் ஒன் டிடி. ஓகேம்மா? இந்த டி டி கரெக்டாக கட் பண்ணிடும், கேன்சல் ஆகிடும். ஓகேலாமா? Two zero to three zero to three dt by t plus one. ஓகேவா? டி ப்ளஸ் ஒன். இப்போ என்ன வரும்? புரியுதுங்களா? இப்போ டி டிஃபரன்ஷியேட் பண்ண வரும் ஜீரோ டி ஒன் டிடி ஆயிடுச்சு. அப்போ என்ன வரும்? லாக் வருது இல்லையா? Two into log of t plus one zero to three zero to three two. ஓகேங்களாப்பா? Log three plus one minus log of என்ன வரும்? ஜீரோ ப்ளஸ் ஒன். ஓகேடாமா? டூ. ஓகேவா? லாக் ஃபோர் மைனஸ் ஒன்று வரும். லாக் ஆஃப் ஒன்று. ஓகேம்மா? லாக் ஆஃப் ஒன்று ஜீரோ ஆகிடுச்சு. அப்போ ரிமைண்டர் என்ன இருக்கும்? Two log four. இந்த டூ பவர் கொடுத்துடலாம்ப்பா. பாருங்க, அப்போ என்ன வரும்? Log of four power two. அப்படின்னா வரும் லாக் ஆஃப் ஃபோர் பவர் வரும் லாக் ஆஃப் சிக்ஸ்டீன். புரிஞ்சுதரம்மா? நன்றிடம்மா.